கணவன் மனைவிக்கிடையே ஏற்படுத்துறதுக்கும் சூனியத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்ல அப்படின்னு சொல்லி சொன்னீங்க ஆனா அல்லாஹ் வந்து அஹ் பாபில் நகரத்துல சூனியத்தை மக்களுக்கு கற்றுக் கொடுத்து அருத் மருத் அப்படிங்கிற அந்த சைதான்கள் தான் அல்லாஹ் மறுத்தாங்க சுலைமான் நபி மறுக்கல அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றான் அதாவது நாங்கள் வந்து படிப்பனையாக இருக்கிறவே இதை கற்று இறைவனை மறுத்து விடாதே என்று கூறாமல் அவ்விருவரும் அதை கற்றுக் கொடுக்கிறது கிடையாது அப்படின்னு நல்லா சொல்றான் அதே மாதிரி தொடர்ந்து பிரிவினை ஏற்படுத்துறதுதான் அவங்க ரெண்டு கட்டில இருந்து மக்கள் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப இதுல இருந்து சூனியம் இருக்குற மாதிரி தான் நல்லா சொல்றான் அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது தெளிவான விளக்கம் அதாவது அந்த ரெண்டு நூத்தி ரெண்டு வசனத்துல அத கூடுதல் தெளிவாக விளங்கிக் கொண்டோம்னா இந்த குழப்பம் வராது அதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்ட முதல் விஷயம் நீங்க பார்க்கணும் சூனியத்தினால் ஒண்ணு ஏற்படாது பல வசனங்கள் நல்லா சொல்லிட்டான் அதை வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியும் இருக்கிறோம் என்னென்ன சொல்லி இருக்கிறோம் அவர்கள் மூசா நபி காலத்தில் சூனியம் செய்த பொழுது அதுக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை சஹரு ஆய்வு நன்னாஸ் மக்கள் கண்களை ஏமாத்தி நிஜமா மாத்தவில்லைங்கிறாங்க மக்களின் கண்களை ஏமாத்தினார்கள் என்ற வார்த்தையை போட்டால் அவங்க என்ன செய்யல நிஜமாக அந்த பாம்பாக அந்த கயிறு போட்டாங்கல்ல அது பாம்பா மாறல மக்களுடைய கண்களை ஏமாற்றினார்கள் அல்ல வந்து ஏழு நூத்தி பதினாறுல சொல்லுகிறான் என்பதை ஏற்கனவே சொல்லி இருக்கிறோம் அது எதை காட்டுது சூனியம்னு சொன்னா அது எந்த மாற்றமும் ஏற்படாது அப்படி உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்கில் பண்ண முடியும் ஒண்ணு ஏற்படாம அது கயிறு தான் அது பாம்பு மாதிரி தெரியற மாதிரி சில லைட்டிங்ல போட்டு வெயில்ல போட்டு இருந்தா செஞ்சாங்க அப்படி தெரியும் அப்படின்னு மக்களின் கண்களை ஏமாற்றினார்கள் வார்த்தையின் மூலமாக சூனியம் ஏமாற்றுதல் ஒண்ணு வழங்குதா ஒண்ணும் ரெண்டாவது மூசா நபிக்கு அவர் போட்ட உடனே பாம்பாக தெரிஞ்ச நல்ல சொல்லல யு ஹையல் பாம்பாக பொய் தோற்றம் அளித்தது பாம்பு அல்லது அவர்கள் சிகர செய்தார்கள் பெரிய சிகர செய்தார்கள் நல்லா சொல்றான் பெரிய சிகர உழவுதான் பெரிய தாவூ சிகரின் அழி மகத்தான சிகர் செய்தார்கள்னு சொல்றான்ல அந்த மகத்தான சிகரனால என்ன ஏற்படுத்திங்கிறான் மூசா நபிக்கு பொய் தோற்றம் ஏற்பட்டது அங்க எந்த மாற்றம் ஏற்படல அவருக்கு பாம்பு மாதிரி தெரிஞ்சது எல்லா மக்களுடைய கண்களும் மயங்கன மாதிரி அவரை மயங்குற மாதிரி ஒரு செட்டிங் ஏற்படுத்தினார்கள்னு சொல்லி அதுலயும் சூனியங்கிறது பொய் கற்பனை தான் ஏமாத்துறதான் சொல்லி போற ரெண்டு இருபது அறுபத்தி ஆறுல அதுக்கப்புறம் வந்து இருபது அறுபத்தி ஒன்பதுல இன்னமா செலவு கைது சாகிரின் அவர்கள் செய்தது சூனியக்காரன் செய்கிற ஒரு மோசடி மூசா நபி செஞ்சாங்கல அதை பத்தி சொல்லும் போது பெரிய சிகரங்கிறான் அது என்னன்னு கேட்டா கைதுங்கிறான் கைதுன்றாலே மோசடி மோசடி என்ன இருக்காது இருக்கிற மாதிரி காட்டுறது எந்த மாற்றமும் ஏற்பட்டு இருக்காது மாற்றம் ஏற்பட்டு விட்டது போல உங்களை நம்ப வைக்கிற மாதிரி சில செட்டிங்குகளை அவங்க ஏற்பாடு செய்வது சாகிர் வந்து சூனியக்காரன் ஜெயிக்க மாட்டான் நெருங்கி பார்த்தா பொய்யா போயிடும் நெருங்கி போய் பார்த்தீங்களா பார்த்தா தான் தெரியும் கிட்ட கொண்டாட பார்ப்போம் கையில பிடிச்சி பார்ப்போம் பாம்பான்னு பார்ப்போம் கேட்டீங்கன்னா கையில இருந்து தெரிஞ்சு போயிடும் கண்ணெல்லாம் கட்ட முடியும் கையெல்லாம் கட்ட முடியாது அப்ப அந்த மாதிரி வந்து கேட்கும் பொழுது ஜெயிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான்னு என்ன அர்த்தம் உண்மையா மாறினா ஜெயிக்க தானே செய்வான் கை தெரிய போட்டான் அது பாம்பா மாறிடுச்சு அவன் ஜெயிக்க மாட்டான் தூக்கி கையில பார்த்தா பாம்பா தான் இருக்கேன் கண்ணால பார்த்தா பாம்பா தான் இருக்கேன் பாம்புடைய எல்லா தன்மையும் இருக்கும் என்றால் அவன் ஜெயிக்க மாட்டான்னு சொல்ல இல்லாது அல்ல என்ன சொல்றான் சூனியக்காரன் வந்து டெஸ்டுக்கு வந்தா நிக்க மாட்டான் ஜெயிக்க மாட்டான் அப்ப உண்மையா மாறி இருந்தால் அவன் ஜெயிப்பான்னு சொல்லணும் உண்மையாக மாறாமல் இருந்தால் தான் ஜெயிக்க மாட்டான்னு சொல்லணும் அப்ப அல்ல என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்றான் சூனியங்கிறது வந்து கற்பனை நிஜமா ஒண்ணு செய்ய முடியாது இதை யாவத்திர வச்சுக்கிங்க இந்த ரெண்டு மூத்து ரெண்டுக்கு முன்னாடி நீங்கள் மனசில் வைக்க வேண்டிய இந்த விஷயங்களை வைத்துக்கொண்டு திரும்ப ரெண்டு மூத்த ரெண்டை பார்ப்போம் அதே மாதிரி வந்து மூசா நபி அற்புதத்தை சொல்றாங்க அற்புதத்தை செய்யும் பொழுது அவங்க ஷிகுருங்கிறாய்ங்க அவர் திருப்பி கேக்குறாரு என்ன செய்றா சிகிரும் மகாதா இந்த இது ஆசிகர் கையை பாம் வெளிச்சமாக்கி காட்டுறானு இதாடாசிகர் அதை பாம்பை கைத்தறியும் கொண்டு பாம்ப மாத்தி காட்டுனேன் இது யார ஷிகருங்கிறீங்க அப்படின்னு கேட்டுவிட்டு ஓலா இவ்வளோ சூனியம் செய்யறவன் அவன் ஜெயிக்க மாட்டான் நான் ஜெயிப்பேன் எடுத்துப்பாரு இது பாம்பா இல்லையான்னு எடுத்துப்பாரு என் கையை வந்து கிட்ட வந்து டெஸ்ட் பண்ணிப்பாரு அல்ல எவ்வளவு நேரத்துக்கு அது நீடிக்க வைக்கிறாங்க அது வரைக்கும் அது வெளிச்சமா தான் இருந்து கொண்டிருக்கும் எந்த டெஸ்ட் வச்சாலும் அது வெளிச்ச வெளிச்சம் தான் அது மாறாது நான் ஜெயிப்பேன் ஜெயிக்கிறது சூனியத்தால் முடியாது அது கிட்ட நெருங்கி சோதித்து பார்த்தால் புயல் தெரிஞ்சிடும் இந்த கருத்தை மூசா நபி அவர்கள் அப்ப சொல்லுறாங்க பத்து எழுபத்தி ஏழுல அதே மாதிரி வந்து அவங்க இந்த மந்திரத்தை எல்லாம் போட்ட உடனே மூசா அலை சொல்லாம் அல்லாவுடைய வங்கி வந்த பிறகு என்ன சொல்றாங்க கால மூசா மா ஜேத்தும் பிசி சிகரு நீங்க செஞ்சது சூனியம் இன்னதாக சுயபுத்திலு சூனியத்தை அல்ல தோல்வியை செய்வான் சூனிய நஜம் இல்ல தோல்வியை செய்வான் இன்னதாக அமலல் முக்சிதீன் குழப்பத்தை பசாதை முக்சிதுன்னு பசாதில் உள்ளது பசாது செய்யக்கூடியவர்கள் குழப்பம் செய்யக்கூடியவருடைய செயல்களை அல்லாஹ் வந்து வெற்றி பெற செய்ய மாட்டான் அப்ப குழப்பம் பண்றாங்க குழப்பத்துக்கு குழப்பம் உள்ளே செஞ்ச குழப்பமா இதை தூக்கி போட்டு தங்கம் ஆக்கி நெசம் ஆக்கிட்டா குழப்பமா அது குழப்பம் கிடையாது இதுவாகவே இருக்குது நீங்க எல்லாம் தங்கம் நினைக்கிறீங்க அது குழப்பம் குழப்பவாதிகள் யாரும் சூனியம் செய்கிறவன வந்து மக்களை குழப்புறான்னு சொன்னாலேயே அது பொய் மெய் மாதிரி காட்டுறான் என்று மூசா நபி சொன்னார்கள் என்பதை பத்து எண்பத்தொன்னு பாக்குறோம் அதே மாதிரி அல்ல நரகத்தில் எடுத்து போடுவோம் சொல்லுவான்ல என்ன சூனியம் சூனியம் இதா தான் சூனியம் இந்த படம் நரகத்தை இது சூனியமா நிஜமா இருக்கணும் அவ சூனியத்திலே மானா என்ன பொருள் என்ன நிஜம் அல்ல பொய் இது நிஜம் நிஜத்துக்கு எதிர்ப்பதமாக சூனியத்தை பயன்படுத்தலாம் இவ்வளவு வைத்துக் கொண்டு பார்த்தால் சூனியம் என்பது வந்து ஒரு கற்பனை அதனால ஒண்ணு செய்ய ஏதாவது விளங்கிருச்சா இந்த கருத்துக்கு இவ்வளவு வசனங்களுடைய கருத்துக்கு எதிராக ஒரு வசனம் அருமையானால் அது இணைச்சி தான் வணங்கணும் எது என்ன இந்த ரெண்டு வசனம் இருக்கல அதுல என்ன வருது இரு அர்த்தம் செய்கிறது இடம் தருது எப்படி வருது குமாயூ வள்ளி மானி மின் நகதி அந்த ரெண்டு பேர் அது மாணக்கோ சைத்தானோ மனு ஏதோ ரெண்டு பேர் அந்த ரெண்டு பேரும் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் ஹத்தா எப்பூலா இன்னம்மா நகுனு பித்தனா நாங்கள் ஒரு சோதனையாக இருக்கிறோம் படிப்பனையாக இருக்கிறோம் என்று சொல்லாமல் கற்றுக் கொடுக்க மாட்டார்கள் துவை எத்தாளில் மூனமினுகுமா எனவே அந்த ரெண்டு பேரிடமிருந்தும் இவர்கள் கற்றுக்கொண்டார்கள் மாயு பரிபூணகி பயனல் மரியோ சௌஜகி கணவனை மனைவியும் எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை அது கூட சிகிரா இருந்த பேரெல்லாம் சொல்ல மாட்டான் எப்படி எந்த வார்த்தையை போடுறான் கணவனையும் மனைவியையும் எதை கொண்டு பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் அது வேற ஒரு விஷயமா சொல்லி காட்டுறான் கணவன் மனை சிகிரை சிகிர்ல ஒரு வகையில் கற்றுக்கொண்டார்கள் சொல்லணும் இல்லையா கணவன் மனைவியை பிரிக்கிறதும் சிகிர்ல ஒரு வகைதான் அந்த வகையை கற்றுக்கொண்டார்கள் என்று சொல்லாம அல்ல என்ன சொல்றான் கேட்டா காபிராகி விடாதீர்கள் என்று சொன்ன உடனே அவர்கள் எனவே இதன் காரணமாக இப்படி எச்சரிக்கை செய்த காரணமாக என்ன செஞ்சாங்க கணவன் மனைவியை எதை கொண்டு பிரிக்க முடியுமோ அதை கற்றுக்கொண்டார்கள் அப்படின்னு சொன்னா அவங்க சிகிர் வேணான் சிகரை கத்துக் இவன் அவன் கற்றுக்கொள்ள வர்றவன் என்ன செய்யறான்னு கேட்டா காபிராயங்கள் ஆக்கிவிடும் என்றால் இது வேண்டாம் வேற ஒண்ண கத்துத்தாங்க ஏதாவது ஒண்ணு கத்துத்தாங்க வரும்போது எதை கொண்டு கணவன் மனைவி பிரிப்பார்கள் அதை கற்றுக்கொண்டார்கள் என்று அதுக்கு விளக்கம் கொடுக்கிறோம் இதுக்கு மறுப்பாக சில ஆக்கங்களை வெளியிட்டு என்ன வெளியிட்டு இருக்காங்க வந்து இது போலி இலக்கணம் இது இலக்கணத்தில் அப்படி அர்த்தம் வராது எனவேன்னு சொன்னோம்ல அதை சொல்லும் என்ன செய்யறாங்க போலி இலக்கணம் பேசுகிறார்கள்னு சொல்லிட்டு அடுத்த வரியிலேயே போலி இலக்கணம் சொல்லிட்டாங்கல்ல அடுத்த வரியிலேயே அதே போன்று எனது ஆகவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் போலி இலக்கணம்னு சொல்லிவிட்டாங்க போலி இலக்கணம் என்ன அர்த்தம் அந்த அர்த்தம் தப்பு அர்த்தம் அப்படின்னு ஒரு கட்டையை மறுப்பு கட்டையை ஆரம்பித்து விட்டு எனவேங்கிற அர்த்தம் இருக்கத்தான் செய்யுது மறுப்பு சொல்லும்போது ஆகவேங்கிற அர்த்தம் இருக்க தான் செய்யுது வேற அர்த்தம் இருக்குதுல்ல அப்படிங்கிறாங்க அப்ப இலக்கணப் பிள்ளை அப்படி ஆகும் நீ சொல்ற அர்த்தம் இருக்குது நான் சொல்ற அர்த்தம் இலக்கணத்தில் இருக்குது என்றால் இலக்கண பிள்ளை பஞ்சாயத்தாக இல்லை ரெண்டு அர்த்தம் இருக்கும்போது எந்த அர்த்தம் செய்தால் நான் இப்ப வாசி காட்டின வசனம் அதுக்கு மாற்றமா வராது அந்த அர்த்தத்தை செய்யணும் நீ செஞ்ச அர்த்தத்தை இலக்கணத்தில் இருக்க செஞ்சால் அல்ல கற்பனை வசனத்துல இந்த ஒரு வசனம் நெருங்குது இத்தனை வசனம் கற்பனைங்குது உங்க அர்த்தத்தை செஞ்சால் இந்த சூனியத்தை ஆதரிக்கக்கூடியவருடைய அர்த்தத்தை செய்தால் சூனியண்டா பொய் சூனியண்டா கற்பனை ஒண்ணு செய்ய முடியாது கைது சூழ்ச்சி மோசடி ஜீக்க முடியாது பொய் என்றெல்லாம் அல்ல இத்தனை வசனங்கள்ல சூனியம் என்றால் என்னன்னு விளக்கி இருக்கிறாங்க அதுக்கு ஏற்ப அர்த்தம் கொடுக்கிறது நல்ல ரெண்டு கடற்கு அவர்கள் செய்கிற அர்த்தம் இலக்கணத்துக்கு எதிரானதுன்னு நாம் சொல்லவில்லை நாம செய்கிற அர்த்தம் இலக்கணக்கு எதிரான என்று சொல்ல ஆரம்பித்து விட்டு அப்படியும் இருக்கத்தான் செய்கிறது ஒத்துக்கொள்கிறார்கள் அப்ப இலக்கணப்படி எனவே என்று அர்த்தம் செய்துவிட்டு அது வேற இது வேற என்று பிரிப்பதற்கு இடம் இருக்குது அவங்களை ரெண்டையும் சொல்றாங்க முதல்ல எப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க போலி இலக்கணம் பேசுகிறார்கள் இப்படி ஒரு இலக்கணம் இல்லைன்றது போலி இலக்கணம் அர்த்தம் இந்த மாதிரி பிஹி என்பது என்றால் எனவே இந்த அர்த்தம் செய்யக்கூடாது அப்படின்னு ஆரம்பித்து விட்டு அப்புறம் என்ன செய்யறாங்க இது வந்து இருக்கு அதே போன்று ஆகவே எனது எனவே என்ற அர்த்தத்திலும் இது பயன்படுத்தப்படும் சொல்றாங்க அப்ப நம்ம என்ன புரிஞ்சு கொள்ளணும் இலக்கணப்படி ரெண்டு விதமா அர்த்தம் செய்யணும் இலக்கணப்படி ஆனா இஸ்லாமிய அகீதாக்கு உட்பட்டு தான் எதுக்கும் விளக்கம் கொடுக்கணும் இப்ப உதாரணமா எடுத்துக்கிறோமே இப்ப நல்லடியார்களை பத்தி ஒரு அதிர்ஷ்டம் பல தடவை சொல்லி இருக்கிறோம் அல்லாவுக்கு நெருங்கி வந்தார்களே ஆனால் அவங்களுடைய பிடிக்கிற கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கிற கையாக நான் ஆகிடுவேன் சொல்றான் நடக்கிற காலாக நான் ஆகிவிடுவேன் இப்படின்னு இருக்கு இதுக்கு ரெண்டு அர்த்தம் செய்யலாம் என்ன ரெண்டு அர்த்தம் செய்யலாம் இவன் கையை அல்லாவுடைய கைய அந்த அர்த்தம் வார்த்தை அப்படி இருக்குது நான் வந்து நல்லடியார்களுடைய பிடிக்கும் கையாக ஆகிவிடுவேன் பிடிக்கும் காலாக ஆகிவிடுவேன் இந்த வார்த்தையை வைத்துக்கொண்டு அல்லா என்ன சொல்றான் பிடிக்கும் கையென்கிறான் அப்போ இவர் கை இவர் கை இல்லை அல்லாவுடைய கை ఔளியாவுடைய கை இருக்குது அது அவர் கை கிடையாது அல்லாவுடைய கை அவுளியாவுடைய கால் இருக்குதுதே அல்லாவுடைய கால் அப்படின்னு ஒரு அர்த்தம் செய்கிறான் அந்த அர்த்தம் இருக்கு வாசம் அந்த அர்த்தம் அகராதிப்படி இருக்கிறது அதே நேரத்தில் வந்து இலக்கியமாகவும் அந்த வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுவோம் எப்படி சொல்லுவோம் இவர்தான் நம்ம வலது செய்வோம் இவர் வலது செய்யா அந்த உளவுக்கு வலது கை ஒரு ஆளை காட்டி நம்ம என்ன செய்வோம் இவர் வளர் இவர் நமக்கு பலது கையை அப்படிம்போ

அப்ப இந்த மாதிரி ஒரு இலக்கியமாக சொல்றது ரெண்டு அர்த்தம் இருக்கு என்ன அர்த்தம் பிடிக்கிற கையாயிருமே சொல்லி இந்த கபூர் வணங்குறவன் சொல்றான்ல அவுளியாக்கள் கை அல்லாவுடைய கை அவுளியாக்களுடைய கண் அல்லாவுடைய கண்ணு அவுளியாக்களுடைய வாய் அல்லாவுடைய வாய் அதனால நம்ம அவுளியா கிட்ட கேட்கணும் அல்லாத அவங்க அப்படின்னு சொல்றாங்க இல்ல அதுக்கு இந்த வார்த்தை இடந்துருதா இல்லையா வார்த்தை இடந்துருது அதே நேரத்தில் இப்படி இலக்கியமா சொல்றது இருக்குல்ல அவர் தான் நமக்கு வலது இந்த மாதிரியாக அவருக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதற்காக சொல்வதும் இருக்கிறது இப்ப நம்ம இலக்கணத்தை பார்க்கணுமா அக்கிதாவை பார்க்கணுமா இலக்கணப்படி இருக்குதுப்பா இந்த அர்த்தம் கொடுக்க இலமா ஒட்டுமொத்த கான்செப்ட வச்சு பார்த்தா குரானுடைய வசனங்களை வைத்து பார்த்தால் அவனும் சொல்லக்கூடிய கருத்து என்ன அல்லாஹ் அல்லவாக முடியாது அல்ல அல்லாத மனுஷன் மனுஷன்தான் அப்ப அதுக்கெல்லாம் மாற்றமாக நபி நபியுடைய அந்தஸ்து அதை சொல்லி காட்டுறான் அவங்களே வந்து அடித்தார்கள் காட்டுறான் ரத்தம் காட்டுறான் அவங்க வந்து எப்படி ஜெயிப்பார்கள் கேட்கும் பொழுது இது சொல்ல உனக்கு என்ன அதிகாரம் கேட்கறான் ரசூல்லாவே கொடுக்க மாட்டேங்கிறான் அவங்க மனிதராக அல்லாவுடைய கையை அவங்களுக்கு கொடுக்கவே இல்லை யாரெல்லாம் அவுளியான்னு சொல்றாங்களோ அந்த அவுளியா கையை வெட்டிட்டு போயிடுறாங்க அப்ப அல்லாவுடைய கையை வெட்டிட்டாங்க அந்த அவுளியை செத்து போயிடுறாரு அப்ப அல்லாவை செத்துட்டான் அவர் தான் அல்லா தான் அவுளியா அவுளியா தான் அல்லான்னு சொன்னா அவுளியா செத்த யார் செத்துட்டாங்க அல்லாஹ் செத்துறான் சொல்லி இப்படி எல்லாம் இல்லையா அப்ப நம்ம என்ன செய்யறோம் ஒட்டுமொத்த அகீதாவுக்கு ஏற்றவாறு வார்த்தையில் என்ன இருக்குது அந்த வார்த்தையில் கையாக ஆகிவிட்டான் காலாக ஆகிவிட்டான்னு சொல்லி இருக்கிறனால தான் கபூர் வணிக கத்தி பிடிச்சிட்டு அழுகுறான் நம்ம என்ன கேட்கிறோம் அந்த தர்மம் செய்யற அதிசயம் எல்லாம் எடுத்து உதாரணம் காட்டுறோம் வறுமையில எல்லாம் விசாரிப்பான்ல எப்படி விசாரிப்பான் ஏன்னா நான் குளிர் நடி நடுங்கிட்டு வந்தேன் எனக்கு போர்வது இல்லையா நான் பசிந்து வந்தேன் சோறு இல்லையா தாகம் வந்தேன் தண்ணி தந்தியா நல்லா கேட்பான் சார் உனக்கு என்ன குளிர் உனக்கு என்ன பசி உனக்கு என்ன தாகம் நீங்க கேட்பான் அடையா அன்னைக்கு ஒரு பிச்சைக்காரன் வந்தானடா குளிர்ல நடுங்கிக்கிட்டு போர்வை கொடுத்தியா கொடுத்திருந்தா என்ன எனக்கு கொடுத்ததா இருக்கும் அவனுக்கு சோத்த கொடுத்தா எனக்கு கொடுத்ததா இருக்கும் நல்லா சொல்றான் அப்ப இதை வச்சுட்டு நீங்க சொல்லுவீங்க திருப்பி கேட்கணுமா

ஆனா கணவன் மனை பிரிக்கிறதை கற்றுக்கொண்டார்கள் ஆகும் அவங்க அர்த்தம் கொடுத்த சொன்னா சொன்னால் இந்த எனவே அர்த்தம் கொடுக்காம இருந்தமுடின்னு சொன்னால் சிகரை கற்றுக்கொண்டார்கள் அந்த சிகரர் மூலமா கணவன் மனை பிரித்தார்கள் அப்படின்னு வரும் சிகரின் மூலமாக என்னங்க கணவன் மனை பிரித்தார்கள்னுட்டு வரும் இப்படி வந்துருச்சுன்னு சொன்னா சிகிரின் மூலமா கணவன் மனை பிரிக்கலாம்னு அது சொல்லுது இத்தனை வசனங்கள் சொல்லுது கற்பனைண்டு இத்தனை வசனங்கள் சொல்லுது பொய்ண்டு இத்தனை வசனங்கள் சொல்லுது மோசடிக்குது ஃபஸ்ட் பாய்ச்சி காட்டணும்ல இவ்வளவு வசனங்கள் இதுக்கு மாற்றமாக சிகருக்கு ஒரு தாக்கம் இருக்கு அர்த்தம் வருது அப்ப எத ஒரு ஒரு உண்மையான முஸ்லீம் தேர்ந்தெடுக்கணும் ஒட்டுமொத்தமான பல வசனங்களுக்கு மாற்றம் இல்லாத ஒரு விளக்கத்தை தேர்ந்தெடுக்கணுமையானால் சிகர கட்டு குடும்பம் எச்சரிக்கை பண்ணாங்க அப்படி வேணா வேற ஏதாவது சொல்லுங்க ஒரு பொருளை நம்ம எச்சரிக்கை பண்ண செய்வோம் வெடிகுண்டு கேட்கறோம் அதை வெடிகுண்டு அறுபது வாங்கிட்டு போட சொல்ல மாட்டேன் அது மாதிரி தான் வெடிகுண்டு வைக்கணும் அதை வெடிகுண்டு உன்னே கூட காலி பண்ணி போடுவேன் நீ வெடிகுண்டு வாங்காத கத்தியா வாங்கிட்டு போ இப்படின்னு சொன்னா அது எப்படி அர்த்தம் அந்த மாதிரியான ஒரு விஷயத்துல டேஞ்சரான விஷயம் குஃபுராக்குறது வெடிகுண்டு மாதிரி குஃபுராக்கிறது இஸ்லாத்த விட்டு போயிருவேன் வேற உனக்கு இப்படி சொன்னோம் எதனால இதை சொல்றோம் இப்படி சொன்னால் எல்லா வருஷமும் ஒத்து போகுது சிகிர்னால் ஒண்ணு செய்ய முடியாது சிகரை கொண்டு எந்த காரியம் செய்ய முடியாது அது போக அதுல அல்ல பயன்படுத்தின வார்த்தையை பார்க்கணும் எப்படி பார்க்கணும்னு கேட்டா கணவன் மனைவி பிரிப்பதை கற்றுக் கொண்டார்கள் என்று சொல்லாம எதன் மூலம் கணவன் மனைவி பிரிக்க முடியும் அதை அது சிகரம் எப்படி வருத்தப்படுவோம் எப்படி எல்லாம் சொல்றாங்க அந்த ரெண்டு பேரிடம் இருந்து கற்றுக்கொண்டார்கள் மா ஒன்றை பிகி எதை கொண்டு பிரிப்பார்கள் அந்த ஒன்றை பைனல் மரியோ சௌஜிகி கணவன் மனைவிக்கு மத்தியில எதை கொண்டு பிரிப்பார்களோ அதை கற்றுக்கொண்டார்கள் வேற ஒரு பொருளாக சொல்லி காக்கலாம் சிகரை கற்றுக்கொண்டார்கள் எப்படி இருக்கு அந்த சிகரில் கணவன் மனைவி பிரிப்பதை கற்றுக்கொண்டார்கள் சொல்லியிருப்பான் அப்போ இந்த கணவன் மனைவி பிரித்தல் என்கிற ஒரு கலையை கற்றுக்கொண்டது உண்மை அது சிகிர் அல்ல சிகராக இருக்குமே ஆனால் சிகிற்கு இந்த தாக்கம் இருக்கும் என்று வருதுல இது வந்து எல்லாத்தையும் பாதிச்சிடும் அது போக பார்க்கணும் அவன் சிகரை கத்துக் கொடுக்க வர்றான்ல காபிரான் காபிரா போனா பரவாயில்ல கத்துத்தான் அப்படின்னு ஒருத்தன் வர்றதா இருந்தா இந்த சின்னதைய கத்துக்கிடுவான் கணவன் மனையை பிரிக்கிறது சாதாரண விஷயம் உசுரோடு இருக்கணும் சாவடிக்கிறது சாவடிக்கிறது அதை கத்துக்கிடுவானா இதை கத்துக்கிடுவானா சிகுர்ல பெரிய பெரிய விஷயம் எல்லாம் இருக்குதுல்ல அதை கத்துக்கொடுக்க வர்றாங்க கத்துக்கொடுக்க நீங்க எது தேர்ந்தெடுப்பீங்க எது பெரிய பல விஷயங்களும் கத்துற வர்றான் இல்ல ஆனா அவனை சொல்லித்தாங்க அது கூட வந்து சொல்லுவீங்களா நீங்க அப்படி சொல்ல மாட்டீங்க பெரிய இதை சொல்லி கேட்பீங்க இதுல வச்சு பார்த்தோம் சொன்னா இது சிகிர்னு வச்சிக்கிருவோம் கணவன் மனைவியை பிரித்தல் சிகிர்ன்னு வச்சிக்கிருவோம் அவங்க சிகர கத்துக்கொடுக்க வர்றாங்க காவிரா பருவன்னு எச்சரிக்கிறாங்க அந்த எச்சரிக்கை புறக்கணி திட்டு பரவாயில்ல சொல்லிக் கொடு அப்படின்னு கேட்கிறவன் இருந்தா

அப்படிங்கிற ஒன்றை கத்துக்கொண்டார்கள் என்று வருது அப்ப அதன் மூலம் அதன் மூலம் என்றால் எதை கொண்டு கணவன் மனைவியை பிரிப்பார்களோ அதன் மூலம் எந்த திங்கும் செய்ய முடியாது அல்ல நாடு நடத்துகிற அது கூட கன்ஃபார்ம் கிடையாது கணவன் மனைவியை பிரிக்கிறத கற்றுக்கொண்டார்கள் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் பிரிச்சிட முடியுமா நூறு இடத்துல முயற்சி பண்ணான்னா ஒரு பத்து இடத்துல பதினஞ்சு இடத்துல ஒரு ஆகும் அல்ல நாடுனா அல்ல நாடு அது கூட வெளியே ஆயிரம் அது கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் உத்தரவாதம் தர தரமாட்டேங்கிறான் இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் நம்ம சொல்றோம் அதனால இந்த கணவன் மனைவி பிரித்தல் என்கிறது வந்து சிகிர் என்று வைத்தீர்களே ஆனால் இந்த வசனங்களை என்ன செய்வது இணைச்சி வரணும் ஒரு ஒரு முஸ்லிமான எனக்கு வசதியான இதை எடுத்துக்கிறேன் அதை விட்டு நிறைய கூடாது நாங்க இதை எடுத்து அதை எடுத்துக்கணும் இதை எடுக்கணும் கணவன் மனைவி பிரித்தல் என்று ஒன்றை கத்துக்கொண்டார்கள் அந்த வசனம் சொல்லுகிறது ஆனால் சிகர் இல்ல ஏன் சிகர் இல்லைங்கிறோம் செய்ய முடியாது சிகிர் என்ற சூனியத்தின் மூலமாக இதை செய்ய முடியாது சில தந்திரங்கள் மூலமா இதை செஞ்சிருப்பாங்க சொல்லிக் கொடுத்திருப்பாங்க அது சிகிர் அல்லாத ஒரு விஷயம் இப்படின்னு சொல்றதுனால இவங்களுடைய வாழ அடிபட்டு போகிறது நம்ம இந்த கருத்துக்கு வருவதற்கு முக்கிய காரணம் என்னன்னு கேட்டா நான் எடுத்துக்காட்டி வசனம் கேட்டான்